சுதந்திரம் காந்தியால் வந்ததா, நேதாஜியால் வந்ததா? பார்ப்போம். இந்திய சுதந்திரம் என்பது ஒரே ஒரு நபரால் கிடைத்த விஷயம் இல்லை. காந்தி இல்லை என்றால் சுதந்திரமே இல்லை என்ற கருத்தும் முழு உண்மை இல்லை. அதேபோல் போஸ் ஒருவரால் தான் சுதந்திரம் வந்தது என்பதும் முழுமையான உண்மை அல்ல. இந்திய சுதந்திரம் என்பது பல வழிகளில், பல போராட்டங்களால், பல தியாகங்களால் உருவான ஒரு நீண்ட வரலாற்று பயணம். மகாத்மா காந்தி அஹிம்சை, சத்தியாகிரகம், மக்கள் இயக்கம் போன்ற வழிகளால் கோடிக்கணக்கான இந்தியர்களை அரசியல் விழிப்புணர்வுடன் இணைத்தார். கிராம மக்கள், விவசாயிகள், பெண்கள் என எல்லோரையும் சுதந்திர போராட்டத்தில் பங்கெடுக்க வைத்தது காந்தியின் மிகப்பெரிய பங்களிப்பு. ஆனால் பிரிட்டிஷ் அரசை உண்மையிலேயே பயமுறுத்தியதா என்றால் அதற்கு பதில் சற்று ஆழமாக பார்க்க வேண்டியது அவசியம். அங்கேதான் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் வருகிறார். "Give me blood, I will give you freedom" என்ற அவரது வார்த்தைகள் ஒரு அரசியல் உரை மட்டுமில்லை, அது ஒரு போர் முழக்கம். இந்திய தேசிய இராணுவம் மூலம் இந்தியர்கள் பிரிட்டிஷ் அரசுக்கு விசுவாசமில்லை என்பதை உலகத்திற்கே வெளிப்படுத்தினார். குறிப்பாக இன்ஏ ட்ரையல்ஸ், இன்ஏ கைதிகள் விசாரணை மற்றும் அதன்பின் நடந்த ராயல் இந்தியன் நேவி மியூட்டினி ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தாறு பிரிட்டிஷ் ஆட்சியின் அடித்தளத்தையே குலுக்கியது. இதன் பிறகே பிரிட்டிஷ் ஆட்சியாளர்கள் இந்தியாவில் நீண்ட நாட்கள் ஆட்சி செய்ய முடியாது என்று உணர ஆரம்பித்தார்கள். பல வரலாற்றாசிரியர்கள் சொல்வது ஒன்றுதான்: காந்தி மக்கள் மனதை மாற்றினார், நேதாஜி பிரிட்டிஷ் அரசின் பயத்தை உருவாக்கினார். இந்த இரண்டு சக்திகளும் சேர்ந்துதான் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தேழில் சுதந்திரம் சாத்தியமானது. இங்கே ஒரு ஆழமான கலாச்சார இணைப்பை பார்க்கலாம். இந்தியாவில் ஆயிரக்கணக்கான கோயில்கள் பல நூற்றாண்டுகளாக வெளிநாட்டு ஆட்சிகளை கண்டும் தங்களின் அடையாளத்தை இழக்காமல் நின்று கொண்டிருக்கின்றன. உதாரணமாக சிதம்பரம் நடராஜர் கோயில். அங்கே இருக்கும் ஆகாச ரகசியம், ஸ்பேஸ் எலிமெண்ட், இன்று மாடர்ன் பிசிக்ஸ் பேசும் கான்செப்ட்ஸ்க்கு முன்பே நம் முன்னோர்கள் அறிந்த அறிவை காட்டுகிறது. அதேபோல் பத்மநாப சுவாமி கோயில், பெரியங்குளம், தஞ்சை பெரிய கோயில் போன்றவை அரசியல் ஆட்சிகள் மாறினாலும் இந்திய சிந்தனை, ஆன்மீகம், அடையாளம் தொடர்ந்ததற்கான சான்றுகள். இந்த கோயில் மர்மங்கள் ஒன்று சொல்லுகின்றன: இந்திய சுதந்திரம் என்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தேழு இல் மட்டும் ஆரம்பித்தது இல்லை. அது ஆயிரம் ஆண்டுகளாக பாதுகாக்கப்பட்ட ஒரு சிவிலைசேஷனல் கான்ஷியஸ்னஸ். அதனால் சுதந்திரம் காந்தியாலேயா, போஸாலேயா என்ற கேள்விக்கு சரியான பதில்: இந்தியா சுதந்திரம் பெற்றது தியாகங்களின் சங்கமத்தால். ஒரு கை மக்கள் மனதை எழுப்பியது, இன்னொரு கை ஆட்சியாளர்களின் பயத்தை உருவாக்கியது. இதுதான் இந்திய சுதந்திரத்தின் உண்மையான ஆழமான கதை.